குர்ஆன் ஒரு குடும்ப வாழ்க்கை என்று சொல்றதை எப்படி எங்களுக்கு சொல்லி இருக்கிறது? நான் இங்க குர்ஆன் பயன்படுத்தின சில சொற்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். குர்ஆன்ல சக்கன் என்ற அந்த சொல், அல்லாஹு தஆலா உங்களுடைய வீடுகளை அமைதியை தரக்கூடிய, நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடமாக அமைத்திருக்கின்றான். அந்த குடும்பம் என்று சொல்றது அது ஒரு அமைதி, நிம்மதி என்று சொல்கின்ற கருத்தை குர்ஆன் சொல்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் மவத்தா, ரஹ்மா என்ற அந்த சொற்கள். மவத்தா என்று சொல்வது அன்பு என்ற கருத்து, ரஹ்மா என்று சொல்வது அருள் என்ற கருத்து. குடும்பம் என்று சொல்றது அன்பு வாழுகின்ற ஒரு இடம், அருளாக நடந்து கொள்கின்ற இடம். அன்பு காட்டுதல் என்று சொல்றது பொதுவாக எல்லோரும் எல்லாருக்குமே காட்டுகின்ற ஒரு விஷயம். ஆனா அருளாக இருத்தல் என்று சொல்வது வந்து ஒரு மேல் நிலையிலிருந்து எங்களுக்கு கீழே இருக்கின்ற எல்லோர் மீதும் நாங்கள் காட்டுகின்ற கருணை, பரிவு. எங்களுக்கு கீழே இருக்கின்றவர்கள் தவறு செய்கின்ற போதும் குறைபாடுகள் விட விடுகின்ற போதும் மன்னிக்கின்ற அந்த மனப்பான்மை, குறைபாடுகளோடும் ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனோநிலை, இதைத்தான் நாங்க அருள் என்று சொல்வோம். அடுத்து குர்ரத்து ஐன் என்ற அந்த சொற்பிரயோகம். எங்களுடைய மனைவிமார்கள், பிள்ளைகள், இவர்களில் கண் குளிர்ச்சியை ஏற்படுத்து. இப்ப குடும்பம் என்று சொல்றது கண் குளிர்ச்சி. கண் குளிர்ச்சி என்று சொல்றது உண்மையிலே சந்தோஷம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், பாசம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எங்களுடைய குடும்ப வாழ்க்கை எவ்வளவு திருப்தியாக இருக்கின்றது என்று சொல்றது சம்பந்தமான ஒரு விஷயம். எனவே சந்தோஷம், திருப்தி, பாசம் இவை வாழுகின்ற ஒரு இடம்தான் குடும்ப வாழ்க்கை. அதே மாதிரி லிபாஸ் என்ற சொல், அவர்கள் உங்களுக்கு ஆடையாக இருப்பார்கள், நீங்கள் அவர்களுக்கு ஆடையாக இருங்கள். குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் அடுத்தவருக்கு ஆடை போன்றவர். ஆடை என்று சொல்வது எங்களுக்கான ஒரு பாதுகாப்பு, எங்களுக்கான ஒரு கௌரவம், எங்களை அழகுபடுத்துகின்ற ஒரு விஷயம். என்னுடைய தந்தை எனக்கு கௌரவம், எனக்கு பாதுகாப்பு. என்னுடைய பிள்ளை எனக்கு கௌரவம், எனக்கு பாதுகாப்பு, எனக்கு அது அழகு சேர்க்கிறது. என்னுடைய மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய உறவுகள் எல்லாமே எங்களுக்கு கௌரவம், எங்களுக்கு அழகு, எங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்ற விஷயம். குடும்பம் என்று சொல்றது எங்களை கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு இடம், எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம், எங்களுக்கு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு இடம். குர்ஆனினுடைய கண்ணோட்டத்துல குடும்பம் என்று சொல்றது இப்படித்தான் விளங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே அமைதி நிம்மதியை தரக்கூடிய ஒரு ஒரு இடம், அன்பும் அருளும் வாழக்கூடிய ஒரு இடம், சந்தோஷத்தை, மனமகிழ்ச்சியை, திருப்தியை தரக்கூடிய ஒரு இடம், எங்களுக்கு பாதுகாப்பையும் கௌரவத்தையும் தரக்கூடிய ஒரு இடம்.